கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு குட்டி படமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரம்யா வசமா வந்து கார்த்திகிட்ட மாட்ட போறாங்க. எலி பொண்ணுல எலி விழுந்த மாதிரி ரம்யாவும் விழுத்தான் போறாங்க. பார்க்கலாம். மேஜிக் பேனை வச்சு தீபா கையில அந்த லெட்டரை கொடுக்குறாங்க ரம்யா. தீபாவும் அதை படிச்சு பார்க்கும்போது அதுல எழுதியிருக்கு, உன் புருஷன் இன்னும் கொஞ்ச நேரத்துல உயிரை விட்டுற போறான், செத்துருவான்னு எழுதியிருக்காங்க. இதை படிச்சு பார்த்தா தீபா பதறி போய் திரும்பி பார்க்கறாங்க. கரெக்டா இளநீ கடைக்காரன் வேற அருவாளோட வந்துட்டு இருக்காரு. கார்த்தி தான் வெட்ட வராங்கன்னு நினைச்சுக்கிட்டு தீபா பதறி போய் கார்த்தியை தடுக்கிறாங்க. அந்த இடத்துக்கு இளநீ கடைக்காரர் நீ கொலை வந்த வந்தேன்னு சொல்றாங்க. என்னம்மா பைத்தியம் மாதிரி உளற அப்படின்னு சொல்லி பைத்திய பட்டம் கேட்ட பாக்குறாங்க.
கார்த்திக்
அந்த நிமிஷம் ஒண்ணுமே புரியல. தீபா ஏன் இப்பவெல்லாம் கொஞ்ச நாளா இப்படித்தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எப்படியோ சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு இருந்தாலும் தீபா பேச்ச நம்பாம இருக்கவும் முடியல.
வராங்க.
நம்பித்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. சரி அந்த பேப்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர் சரவணனை பார்க்க போயிருக்காங்க. சரவணனுக்கு சந்தேகம், உங்க அண்ணி ஐஸ்வர்யா மேலையும் அவங்க வீட்டுல இருக்காங்களே ரியா அவங்க மேலையும் தான் எனக்கு சந்தேகமா இருக்குங்கிறாங்க சரவணன். தீபாவை இப்படி குறி வச்சு தாக்குறதுனால அவங்களுக்கு என்ன லாபம் இருக்க போகுது, அவங்க செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க கார்த்தி. கார்த்தி சந்தேகப்படுற மாதிரி தீபா கூட இப்ப யாரெல்லாம் ரொம்ப நெருக்கமா நெருங்கி பழகுறாங்கன்னு கேக்குறாங்க. அவங்க யாரை முழுமையா நம்புறாங்களோ, யார் கூட நெருக்கமா இருக்கிறாங்களோ அவங்க கொடுத்த ஜூஸ் தானே இவங்க குடிச்சிருக்கணுங்கிறாங்க. சரி கார்த்தி, மெல்ல மெல்லமா அவங்க வழியிலேயே போய் நம்ம கண்டுபிடிக்கலாம், அது வரைக்கும் தீபாவை எச்சரிக்கையா இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிடுறாங்க சரவணன். சரின்ட்டு கார்த்தியும் வீட்டுக்கு வராங்க. கார்த்தி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அபிராமி கிட்டையும் மைதிலி கிட்டையும் சொல்றாங்க, தீபா சொன்னதெல்லாம் உண்மைதாமா, அந்த பேப்பர்ல எழுதி இருந்திருக்குங்கிறாங்க. அபிராமி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னப்பா சொல்ற, வெறும் பேப்பரை தானே இருந்ததுங்கிறாங்க. ஆமாம்மா, மேஜிக் பேனாவில் எழுதியிருக்காங்க, அது கொஞ்ச நேரத்தில் அழிஞ்சதுனால நம்மளுக்கு தெரியலைங்கிறாங்க. அப்படி அந்த பேப்பரில் என்னதான்ப்பா எழுதிருந்துச்சுன்னு அபிராமி வாங்கி படிச்சு பார்க்குறாங்க. படிச்சு பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் புருஷன் செத்துருவான்னு எழுதியிருக்கு. எந்த பொண்ணு தான் இதை படிச்சு பார்த்தா அமைதியா இருப்பா, அவளுக்கு யாரை பார்த்தாலும் சந்தேகமாக தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. யாரோ தீபாவை பழிவாங்கணுங்கிறதுக்காக அவளை பைத்தியக்காரியாக்க பார்க்குறாங்களே, மேஜிக் பேனாவில் எழுதி கொடுத்து இந்த மாதிரி அவள் வந்து கேட்கும்போது இந்த எழுத்தெல்லாம் காணாம போச்சுன்னா அப்போ அவளை பைத்தியமாக்கத்தானே பார்க்குறாங்கன்னு அர்த்தம்னு அபிராமி கண்டுபிடிக்கிறாங்க. ஆமாம்மா, தீபாவை எதுக்காக இப்படி பைத்தியமாக்க பார்க்குறாங்கன்னு தான் எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு கார்த்தி யோசிக்கிறாங்க. தீபா இந்த மாதிரி நடந்துக்கிட்டது ரெண்டாவது தடவை. இப்போ நான் கூடவே இருந்தா யாரோ ஒரு ஆள் கொண்டு வந்து கொடுத்ததா தான் சொன்னாங்க, அந்த ஆளையும் நாங்கள் பார்க்கல. அன்னைக்கு நீங்க கொடுத்த ஜூஸ்ல மாத்திரை கலந்துருக்கு, அப்ப யார் யாரெல்லாம் கூட இருந்தீங்க, யார் ஜூஸ் போட்டதுனால விவரமா கேட்கறாங்க. கார்த்தி, அந்த அம்மா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா நான் தான்ப்பா ஜூஸ் போட்டு கையால கொண்டு போய் கொடுத்தேன். அப்போ அம்மா தான் வாங்கி சரி நான் என் ஃப்ரெண்டுக்கு நானே கொடுக்குறேன்னு கை மாத்தி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவ குடிச்சா, குடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்ததுங்கிறாங்க. ஓ அப்படியா, சரிம்மா நான் போய் பாத்துக்கிறேன்ட்டு மாடிக்கு போறாங்க. தீபா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கார்த்தி போனதும் கைவலி எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. பரவாயில்லைங்கிறாங்க. மாத்திரை சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இன்னும் இல்லை, அது கசுக்குமேங்கிறாங்க. என்ன மாத்திரை சாப்பிட்டா தானே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை எடுக்கிறாங்க. அப்போ தான் டக்குன்னு யோசிக்கிறாங்க கார்த்தி.
ஆமா
நீங்கள் எங்கே போனீங்கன்னு தீபா கேட்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனேன், நீங்கள் சொன்னது சரிதான், அந்த காயத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி தான் எழுதியிருக்குங்கிறாங்க. பார்த்தீங்களா, நம்மளுக்கு பின்னாடி யாரோ இருந்து நம்மளுக்கு சதி பண்ணுறாங்கங்கிறாங்க தீபா. ஆமாம் சரி கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நம்ம இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசியிருக்கேன், அவர் பார்த்துக்கு வருங்கிறாங்க. சரி தீபா, இப்போ மாத்திரையை சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க. அச்சோ மாத்திரைனா எனக்கு கொஞ்சம் அலர்ஜியாகவே இருக்குது, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
ஏங்க
உங்கள் ஃப்ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அவங்களுக்காகவா சாப்பிடணுமில்ல. சரி உங்கள் ஃப்ரெண்டை நான் பார்க்கவே இல்லையே, இன்னைக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்கோமில்ல, வீட்டில் இருக்காங்களா, ஃபோன் போட்டு கேளுங்க, அவங்கள நான் பார்க்கணுங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, என் ஃப்ரெண்டு நீங்கள் பார்க்கணும்னு சொல்கிறது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷங்க. அவள் வரும்போது நீங்கள் இருக்கிறது இல்லை, நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கும் போது அவள் வர முடியல. சரிங்க, இன்னைக்கு நல்ல நாள், இதுக்கு சரியான சந்தர்ப்பமாக அமைஞ்சிருக்கு, நான் இப்போவே இதோ அவள் எங்கே இருக்கான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தீபா ஃபோன் பண்ணதும் ரம்யா யோசிக்கிறாங்க, தீபா எதுக்காக இந்த நேரத்தில் நம்மளுக்கு கூப்பிட்டுருக்கா, சரி என்னன்னு தான் கேட்கலான்னு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க ரம்யா. ஆ சொல்லு தீபாங்கிறாங்க. அம்மா நீ இன்னைக்கு ஃப்ரீயாக இருப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனே அப்படிங்கிறாங்க. அப்படியா, என் வீட்டுக்காரர் இன்னைக்கு தான் நல்ல நேரம் மூடு வந்திருக்கு, உன்னை பார்க்கணுன்னு சொன்னார், அதான் சரி உன்னை பார்க்கலாமான்னு கேட்கறதுக்கு தான் நான் கூப்பிட்டேங்கிறாங்க. தீபா சொன்னதும் ரம்யா யோசிக்கிறாங்க, கார்த்தி எதுக்கு என்ன பார்க்கணுன்னு சொல்கிறான், இவன் பேசுனதே போய் என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நான் கூடவே இருந்து பார்த்துக்கணும்னு சொன்னால் இப்போ கோயில் வரைக்கும் வந்து சுற்றிட்டு போகிறாங்க, திரும்பவும் அவளோட ஃப்ரெண்டு நான் தெரியாமையே என்ன பார்க்கணும்னு சொல்கிறானே, இன்னைக்கு ஜாலியாக டோர் அடிச்சுக்கிட்டு இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறியா?
இப்ப நான்
நினச்சதை முடிக்காதுக்கு முன்னாடி கார்த்தியை தீபாவோட ஃப்ரெண்டாக நான் அறிமுகப்படுத்திக்க போகிறதே இல்லைன்னு நினைக்கிறாங்க ரம்யா. அம்மா என்ன நாங்கள் வரலாமா, என் வீட்டுக்காரர் ஒன்று பார்க்கணும்னு சொல்கிறாரு, என்ன சொல்கிறேன்னு கேட்குறாங்க. அப்போ தான் ரம்யாவுக்கு டக்குன்னு நினைவுக்கு திரும்பி சட்டான்னு நினைச்சிருக்கிறாங்க. உடனுக்குடன் என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலையே. தீபா கேட்டதுக்காக வேற வழியே இல்லாமல் ஆ பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு எபிசோடில் பார்க்கலாம்.